ஒரு அழகான கிராமத்துல ரேவதிங்கிறவ அப்பதான் அந்த கிராமத்துக்கு குடி வந்தா. அவ ஒரு சாப்பாடு கடை போடாம சாப்பாடு செஞ்சு கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருந்தா. யாராவது மக்கள் வந்து சாப்பாடு கேட்டா அவ அங்கேயே பண்ணி கொடுப்பா. அந்த வேலையை தான் அவ பார்த்துக்கிட்டு இருந்தா. மக்களே எல்லாரும் வாங்க வாங்க, சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ தாராளமா கேட்கலாம். ஒரு சாப்பாடு செய்யறதுக்கு வெறும் நூறே நூறு ரூபாய் தான் வாங்குறேன். வந்து எல்லாரும் நிச்சயம் சாப்பிட்டுட்டு போகணும். வாங்க மக்களே, நீங்க என்ன சாப்பாடு செஞ்சு கேட்டாலும் நான் செஞ்சு கொடுத்துருவேன். கண்டிப்பா எல்லாரும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே ருசியான சாப்பாடெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அண்ணா அக்கா ரெண்டு பேரும் வாங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ கேளுங்க, அதை செஞ்சு தரேன். வெறும் நூறே நூறு ரூபாய் தான். ஐயோ அதெல்லாம் வேணாமா, என் புருஷனுக்கு நானே வாய்க்கு வக்கனே நல்லா தான் சமைச்சு போட்டுட்டு இருக்கேன். அதனால அதெல்லாம் அவர் கேட்க மாட்டாரு. நாங்களே வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுக்குவோம். இந்த சாப்பாடு வேண்டாமா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. எனக்கு சாப்பாடு வேணுமா, தயவு செஞ்சு கோச்சிக்காம நான் ஒரு சாப்பாடு சொல்றேன், அதை செஞ்சு கொடு. இவ கையில சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிருச்சு. உன் கையிலயாவது செஞ்சு கொடுத்து பாரு, நல்லா இருக்கா நான் சொல்றேன். இங்க பாருமா, நல்ல பருப்பை வச்சு நல்ல கெட்டியான சாம்பாரா இருக்கணும். சும்மா தண்ணி மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நல்ல மணக்க மணக்க அந்த சாம்பார் இருக்கணும் பார்த்துக்க. அதை கொஞ்சம் செஞ்சு கொடு. வீட்டில் போய் ஊத்திக்கிறதுக்கு மூணு நேரம் ஊத்திக்கணும், அந்த அளவு வச்சு கொடு. என்ன பருப்பு நிறைய போட்டு நூறுரூவா என்ன இரநூறுவாவே தரேன் உனக்கு.
ஏய்யா, அப்ப நான் செஞ்சு தரது உனக்கு நல்லா இல்லாம போச்சா? நான் எவ்வளவு மணக்க மணக்க வீட்டுல உனக்கு ருசியா வச்சு தந்துட்டு இருக்கேன். இந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. சரிம்மா, இந்த ஆள் கேட்கறத செஞ்சு கொடு. நீ செஞ்சு கொடுக்கறத சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டுமே. அக்கா இப்ப பாருங்க, நான் வைக்கிற சாம்பாரோட கைவனத்தை ரொம்பவே ருசியா இருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷத்துல சாம்பாரை செஞ்சு முடிச்சிருவேன் அதே ருசியோட. அவள சொன்ன மாதிரி பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த சாம்பாரை ரெடி பண்ணிட்டா. அக்கா நான் சொன்னேன்ல பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த சாம்பார் தயாராயிரும்னு, பாத்தீங்களா நான் எவ்வளோ அழகா தயார் பண்ணிட்டேன்னு. ஓஹோ, உங்கள்கிட்ட பாத்திரம் இல்லையா? சரி, நான் என்னோட பாத்திரத்துல ஊத்தி கொடுக்குறேன். நீங்க போயிட்டு சாயந்தரம் போல வந்து உன் பாத்திரத்தை கொடுத்துட்டு போயிருங்க, சரிங்களா?
அட அட சாம்பாரே மணக்குது. இன்னைக்கு தான் நான் கையால ருசியான சாப்பாடு சாப்பிட போறேன். எப்பா இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில ஒரு நல்ல நாளா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ருசியான சாம்பாரா இருக்கும் போட்டிருக்கே.
நைட் ஆனதுமே இதே மாதிரி ஒரு தாத்தாவும் சமையல் செய்ய சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஏமா இங்க நீ தான் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கியா? நம்ம என்ன சாப்பாடு கேட்டாலும் செஞ்சு தருவியாமே?
ஆமாங்கய்யா, என் கை பக்கத்துல வாங்கி சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப என் கடைக்கு வருவாங்க. நீங்களும் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு என்ன சாதம் வேணாலும் கேளுங்க, கண்டிப்பா செஞ்சு தரேன். அது நிச்சயம் உங்களுக்கும் பிடிக்கும். ஆனா எவ்வளோ பெரிய சாதம் செஞ்சாலும் நான் நூறுரூபா தான். அதே மாதிரி எவ்வளோ கம்மியான காசுக்கு சாதம் செய்யறதா இருந்தாலும் அதே நூறுரூபா தான். ரெண்டுத்துக்குமே நூறுரூவா தான். உங்களுக்கு என்ன சாதம் வேணும்னு கேளுங்க, நான் தரேன்.
அடடா, நல்ல பொண்ணா இருக்கிறியம்மா. சரி சரி, எனக்கு ரொம்பலாம் வேணாம். எனக்கு ஒரு புளி சாதம் மட்டும் கிண்டி கொடு. அது இந்த கோயில் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி சுவையில வேணுமா. ரெண்டு வாரமா இந்த கோயிலில் போய் நின்று நின்று ஏமாந்து விட்டாரே. புளி சாதமே கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடி வரவங்க நாலஞ்சு பார்சல்னு தூக்கிட்டு போயிடுறாங்க.
நீயாச்சும் அந்த சுவையில எனக்கு கொஞ்சம் செஞ்சு தரியா?
ஆ கொஞ்சம் பொறுங்கய்யா, அதே சுவையில உங்களுக்கு எப்படி புளியோதரை கிண்டி தரேன் மட்டும் பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அவளும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அந்த சாதத்தை ரெடி பண்ணிட்டா. பாத்தீங்களா, நான் சொன்ன அஞ்சு நிமிஷத்துல இந்த சாதத்தை ரெடி பண்ணிட்டேன். இந்த சாதம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நிச்சயம் சொல்லுங்க.
அடடா, என்கிட்ட வாங்கிட்டு போறதுக்கு பாத்திரம் கொண்டு வரலையேம்மா. உன் பாத்திரம் ஏதாவது இருந்தா கொடுக்குறியா?
அவளும் ஒரு பாத்திரத்துல புளியோதரையை எடுத்து கொடுத்தா. அங்கிருந்து அவரும் கிளம்பினாரு. இப்படி அன்னைக்கு ராத்திரி அவளோட வியாபாரமும் நல்லா போச்சு. அவளும் வீட்டுக்கு கிளம்பி போனா. காலையில ஆனதுமே ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்தது. அட கடவுளே, புருஷன் பொண்டாட்டி நேத்து நைட்டு கூட நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டானே இருந்தாங்க. காலை எப்படி திடீர்னு இறந்து போவாங்க? ரெண்டு பேரும் எப்படி சொன்னாப்புல இறந்து போவாங்க? பாவமா கிடக்குது. இங்க யாரோ கொன்றுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சார் கொஞ்சம் நல்லா விசாரிங்க சார், பாவம் ரெண்டு பேருமே.
அதான் எனக்கும் தெரியல. நானும் ஊர் பூரா தொலைவிக்கிட்டா இருக்கேன். அந்த அக்யூஸ்ட் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் இருக்குது. ஆனா உடம்புல சின்ன காயம் கூட இல்லாம இவங்க ரெண்டு பேரும் எப்படி இறந்து போனாங்கன்னு தான் எனக்கு தெரியல. சரி சரி, நீங்க யாரும் இங்க கூட்ட போடாதீங்க. நான் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சுக்கிறேன். முத இங்க கூட்ட போடாம கிளம்புங்க எல்லாரும்.
ஐயோ மல்லிகாக்கா எவ்வளவு நல்லவங்க, இவங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? புருஷன் பொண்டாட்டி எப்போ சண்டை போட்டுக்கிட்டாலும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்களே. இவங்க ரெண்டு பேத்தையும் இப்படி பாக்குறதுக்கு மனசு பதறுது. சே, யார் அந்த கொலகார பையன் தெரியல. அடுத்த நாள் அவ வழக்கம் போல தன்னோட கடையை போட்டிருந்தா.
எம்மா, நான் சொன்னேன்ல, இந்த பொண்ணு தான். நீ நாட்டுக்கோழியை கொடு, அந்த பொண்ணு ரொம்ப சுவையா சமைச்சு தருதாமா. ஊருக்குள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்கம்மா. ஏன்டா நான் வைக்கிறத விட அவ ரொம்ப சூப்பரா வச்சு கொடுத்துருவா. நான் உனக்கு எப்படி அந்த காலத்து ஸ்டைல் மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுப்பேன், இவ அந்த அளவுக்காட வச்சு கொடுத்துருவா. சரி சரி, நீ சொல்றேங்கிறது காரணத்துக்காக தான் கோழியை கொடுக்குறேன். அவன் மட்டும் குழம்பு நல்லா வைக்காம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு. ஏந்தா பொண்ணே, நீ என்ன குழம்பு வச்சாலும் நூறுரூவா காசு வாங்குவியாமே. இந்தா நூறுரூபா, இந்த நாட்டுக்கோழியை புடி, ஒரு நல்ல குழம்பா வச்சு கொடு. என்ன நல்லா நல்லா நான் மிதக்க மிதக்க வச்சு கொடு.
என் கைப்பக்குவத்தை அடிச்சுக்க யாருனாலே முடியாது. இந்த நாட்டுக்கோழி குழம்ப எவ்வளவு ருசியா இப்ப வச்சு காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஒரு பத்து நிமிஷம். அந்த பாட்டிக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவ அந்த நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப மணக்க மணக்க செஞ்சுக்கிட்டு இருந்தா. இந்தாங்க உங்க நாட்டுக்கோழி குழம்பு தயாராயிருச்சு. இதை சுட சுட பாத்திரத்துல எடுத்துட்டு போங்க. அப்புறம் பாத்திரத்தை கொண்டு வந்து கொடுங்க. பாத்திரம் எடுக்காம தானே வந்திருக்கிறீங்க.
ஏ பொண்ணே, உண்மையிலே உன் நாட்டுக்கோழி குழம்பு ருசியா இருக்கும் போலயே. வாசனை எட்டூர் வாசனை தூக்குதுப்பா. உண்மையிலே பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட என்னமோ நினச்சேன் சொதப்பி போடுவேன்னு, ஆனால் நல்லா செஞ்சிருக்க. சரி பாத்திரத்தில் ஊற்றிட்டு போறேம்மா, நைட்டு போல் வந்து பாத்திரத்தை கொடுத்துவிட்டு போகிறேன் என்ன.
அந்த பாட்டியும் அந்த பாத்திரத்துல நாட்டுக்கோழி குழம்பு வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பினாங்க. ஐயா ஐயா, கொஞ்சம் வெளியே வரீங்களா ஐயா? ஐயா.
அட நீயாம்மா, நான் கூட யாரோ நினச்சி பயந்து போயிட்டேன். அங்கே சாப்பாடு செஞ்சு கொடுக்குற பொண்ணு தானே நீ? ஆமாம், என்ன இந்நேரத்தில் என் வீட்டுக்கு தேடி வந்திருக்கிற, என்ன விஷயம் கண்ணே?
என்னங்கய்யா நீங்க பாத்திரத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. நான் வேற வேற ஆளுக்கு கொடுக்க வேண்டாமா?
அடடடா, மறந்துட்டேன் கண்ணு, மறந்துட்டேன். கொஞ்சம் பொறுமா உள்ள பாத்திரம் கமுத்தி வச்சிருக்கிறேன். நானே கொடுக்கணும்னு நினச்சேன், மறந்து போயிட்டேன். கொஞ்சம் பொறி எடுத்துட்டு வரேன் என்ன.
அவரு உள்ள போய் பாத்திரம் எடுக்கலான்னு போனாரு. வெளியே வந்ததுமே அதிர்ச்சி காத்திருந்தது.
ஐயோ, யாருன்னு தெரியலையே இது.
இங்க ஒரு பொண்ணு நின்றுச்சே, எங்க? பொண்ணா? பொண்ணும் இல்ல ஒன்னும் இல்ல. ஏண்டா கிழட்டு பயலே, ஒழுங்கா பாத்திரத்தை வாங்கிட்டு போனா திரும்ப கொடுக்க தெரியாது. அது சரி, நீ கொடுக்கலைனாலும் இந்த இடத்துக்கு வந்திருப்பேன். என் சாப்பாடை சாப்பிட்டேல நீ சாக போற. ஐயோ, என்னைய விட்டுருமா. வயசான காலத்துல நானே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னைய கொலை பண்ணாத. நீ கொலை பண்ற அளவுக்கு நான் எந்த பாவமும் பண்ணலையே. என்னைய விட்டுருமா, என்னைய விட்டுரு.
உன்னையெல்லாம் என்னால சுத்தமா விட முடியாது. அன்னைக்கு ரெண்டு பேர் இறந்து போனாங்கல்ல, அவங்க இறந்ததுக்கும் நானே காரணம். என்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டவங்க கண்டிப்பா செத்தே ஆகணும். அதுதான் என்னோட ஆசை. அதனால தான் சாப்பாடை ஒவ்வொருத்தருக்கா கொடுத்து கொடுத்து கொன்னுக்கிட்டு இருக்கேன். நீயும் என் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டேல, நீயும் எப்ப சாக போற? அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
அங்கிருந்த பேய் அந்த பெரியவரை அடிச்சு அந்த இடத்துல கொன்றுச்சு. அவரே அந்த இடத்துல கொன்னுட்டு அங்கிருந்து போயிருச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாரும் பதட்டப்பட்டு ஓடி வந்து பார்த்தாங்க. ஐயோ, நம்ம கிராமத்துல என்ன இப்படி நடந்துகிட்டு இருக்கு? தொடர்ந்து கொலையா நடந்தா என்னதான் பண்ண முடியும்? நேத்து அந்த ரெண்டு பேர் செத்தாங்க, இன்னைக்கு இந்த பெரியவர் செத்து கிடக்குறாரு. இதெல்லாம் எப்படின்னே தெரியலையே.
என்னது இது? நேத்து பண்ண ரெண்டு கொலையை இன்னும் கண்டுபிடிக்கல, அதுக்குள்ள இன்னொருத்தர் இறந்து போயிருக்கிறாங்க. இதை நிச்சயமா தீவிரமா விசாரிச்சாதான் முடியும் போல. நானும் முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு க்ளூ கூட கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. கிராம மக்களே, நீங்க எல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நைட் நேரத்துல யாரு கதவு தட்டினாலும் வெளியே வராதீங்க.
ஐயோ, கதவை தட்டி வெளியே வரலைனாலும் கதவை உடைச்சிட்டு உள்ள வர மாட்டாங்கன்னு என்னங்க நிச்சயம்? இந்த பெரியவர் மாதிரி நாங்களும் இறந்து போயிட்டோம்னா என்ன பண்றது? இந்த கிராமத்துல இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பேசாட்டு கிளம்பி எங்க சொந்த ஊருக்கே போயிடலான்னு இருக்கிறேன். இப்படி அந்த கிராம மக்கள் எல்லாரும் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாங்க.
சாந்தி, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒரு ஒரு கருப்பு கயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் கையில கட்டிக்கங்க. என்ன கட்டிக்கிறீங்கன்னா ஒரு துஷ்ட சக்தி கூட உங்க பக்கத்துல நெருங்காது. ஊருக்குள்ள என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்கடி, பயமா கிடக்குது. கடவுளை வேண்டிட்டு வந்தேன், இனிமேல் கிராமத்துல எந்த ஒரு சாவும் உழுகக்கூடாதுன்னு. நீங்க ரெண்டு பேரும் தடுக்காம முதல் இதை ரெண்டையும் கையில கட்டுங்க, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏன் செல்லம்மா பாட்டி, இதுக்கெல்லாம் போய் பயப்பட்டா ஆகுமா? அவங்களுக்கு காலம் முடிஞ்சு போச்சு, போறாங்க. இதை போய் நம்ம ஒரு தப்பா நினச்சிக்கிட்டு யாரோ கொல்றாங்க கொல்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? பேசாம இரு செல்லம்மா பாட்டி. இப்போ என்ன, அந்த கயிறை வாங்கி நாங்கள் ரெண்டு பேரும் கையில கட்டிக்கிட்டா நிம்மதியா இருப்போம், அவ்வளோதானே? கொண்டா.
இந்தாடியே, நாங்கள் ரெண்டு பேரும் கையில கயிறை கட்டிக்கிட்டோம். நீ நிம்மதியாயிரு, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரியா? சரி, நீ வீட்டுக்கு போய் சோறை பொங்கி சாப்பிட்றி. காலங்காத்தாலே கயிறை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க, போயிட்டு வாப்போ.
நைட்டானதுமே அவ அந்த சாந்திங்கிற பாட்டி வீட்டுக்கு வந்தா. பாட்டி, பாட்டி, கொஞ்சம் வெளியே வரீங்களா பாட்டி? பாட்டி.
அட நீயா? என்னம்மா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க? ஓஹோ, நான் மறந்தே போயிட்டேன் பாரு. உன் பாத்திரம் இங்கே இருக்குல்ல, அதைத்தான் வாங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரி சரி, கொஞ்சம் பொறு, உள்ளே போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா பாட்டி, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. போய் பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
அட என்னடா அங்கிட்டு சத்தம், இப்படி சத்தம் கேட்குது இந்நேரத்துல? சே, என்னது நாயெல்லாம் இப்படி ஊழ விட்டுட்டு கிடக்குது? ஐயோ, இங்க நின்றுட்டு இருந்த பொண்ணு எங்க? ஐயோ, இந்த உருவத்தை பார்க்கவே பயமா இருக்குது. எல்லாமே கத்தியால குத்தின மேனிக்கு இருக்குது. அம்மா அம்மா, கொஞ்சம் வெளியே வாமா, பயமா இருக்குதுமா. ஐயோ, பார்க்கவே பயமா இருக்குதே, முதல் போ.
அட என்னம்மா நீ என்ன இப்படி மாறிட்ட? உன்னை பார்க்கவே பயமா இருக்குது. நாங்க என்ன பண்ணோம்? எதுக்காக இங்க இப்படி ஒரு ரூபத்துல வந்து பயமாத்துற? இது பேயாக்கும். இத்தனை நாள் பேயிட்டியாடா சமைச்சு வாங்கி தொலைஞ்ச.
உங்களை கொல்லாம விட மாட்டேன், அதுக்காக தான் வந்திருக்கிறேன். என் கையில வாங்கி சாப்பிட்டவங்க உயிரோட இருந்ததா சரித்திரமே இல்லை. மூணு கொலை பண்ணிட்டு வந்திருக்கிறேன்ல, அந்த மூணு கொலையுமே என் கையால வாங்கி சாப்பிட்டவங்க. இப்ப நீங்களும் சாப்பிட்டுருக்கிறீங்களே, நீங்களும் சாகணும், அதுதான் நியதி.
ஐயோ அம்மா, நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எங்களை இப்படி கொல்ல வந்துகிட்டு இருக்க? தயவு செஞ்சு போம்மா, நாங்களே கஷ்டப்பட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருமா, உன்னைய பார்க்கவே எங்களுக்கு பயமா கிடக்குது.
முடியாது முடியாது, உங்களை கொன்னே ஆவேன். ஐயோ, என்னை ஏதோ ஒரு சக்தி இங்கிட்டு இழுத்து போடுது, என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம திரும்பவும் முயற்சி பண்ணுவோம். இந்த ரெண்டு பேர்த்தையும் என்னால ஏன் கொல்ல முடியலன்னு தெரியல. அட, இவங்க கையில சக்தி வாய்ந்த கயிறு கட்டப்பட்டிருக்கு, அதனாலதான் என்னால இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணும் பண்ண முடியல. என்னைக்கா இருந்தாலும் இந்த கயிறு கலண்டு விழுந்துதானே ஆகணும். அன்னைக்கு இதே ரூபத்துல திரும்ப வருவேன். அது வரைக்கும் கிராம மக்கள் யாரையும் விட்டு வைக்க மாட்டேன்.
அவங்க ரெண்டு பேர் கையில கயிறு கட்டியிருந்தனால அந்த பேய் அவங்கள விட்டுட்டு போயிருச்சு.
அம்மா நல்ல வேலைம்மா, பாட்டி மட்டும் இந்த கயிறை கொண்டு வந்து கட்டலைன்னா அதனால நம்மளே கொண்டிருக்கோம். இது கிராமத்துல இருக்கட்டும் எல்லாத்துட்டையுமே சொல்லி முத ஏதாவது ஒரு சாமியாரை அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த பேய் எப்படியாவது கிராமத்தை விட்டு ஓட்டியே ஆகணும். வா, நம்ம முத சாமியார்ட்ட போவோம். ஏடா ஆமாண்டா, அதுக்கு முன்னாடி ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். அப்பதான் அவள்கிட்ட வாங்கி சாப்பிட மாட்டாங்க. வா போவோம். ஆமாம்மா, அவகிட்ட சாப்பிட்டா தானே அவ கொல்லுவா. அவகிட்ட சாப்பிடவே இல்லைன்னா எப்படி கொல்லுவா? நம்ம எல்லாத்துட்டையும் இதை பத்தி சொல்லி நல்ல சாமியாரை வர வைப்போம்.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சாமியாரை வர வச்சு அந்த பேயை விரட்டி அடிச்சாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.